வர மூணாம் தேதி அண்ணி வராங்க சுற்றுப்பயணம். தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல் தொகுதி ஈசான தொகுதி ஆரம்பாக்கம், கும்மிடிப்பூண்டி தொகுதி. அதில் ஆரம்பாக்கம் மணி மூணு மணிக்கு வர மூணாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூணாம் தேதி எட்டு மூணு மணிக்கு அண்ணி பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஈசான மூலையிலேருந்து. அதுக்கும் இந்த பிஎல் டூ எதுக்குன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம கட்சி தேமுதிக அங்கீகாரத்துக்காக இந்த பிஎல் டூ முந்நூற்றி பத்து முந்நூற்றி முப்பது பூத்து இருக்குது கும்மிடிப்பூண்டி. இந்த முந்நூற்றி முப்பது பூத்துக்கு ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து கும்மிடிப்பூண்டி தொகுதியில் மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஊராட்சி இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஊராட்சி இருக்குது. இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஊராட்சிக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு பிரித்து எட்டு ஒன்றிய செயலாளர் போட்டிருக்கிறேன். இப்போ எத்தனை ஒன்றிய செயலாளர்? எட்டு. எல்லாபுரம் ரெண்டு, கும பூண்டி ரெண்டு, கும்மிடிப்பூண்டி நாலு, ஊத்துக்கோட்டை நகரம், கும்மிடிப்பூண்டி பேராட்சி. இந்த பத்து பேரை பிரித்து இந்த முந்நூற்றி முப்பது பூத்தை பிரித்து கொடுத்துருக்குறோம். இந்த பிஎல் டூ எதுக்குன்னா நமக்கு அங்கீகாரம் இரநூத்தி முப்பது தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் போகிறோம். அதனால் அந்த பிஎல் டூ முதல்ல போட்டு ஒரு பூத்துக்கு அஞ்சு பேர் சொல்லிக்கிறோம் தலைமையில். அதையும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க, லேட் பண்ணாதீங்க. அதே மாதிரியா ஆகஸ்ட் இருபத்தஞ்சி கேப்டன் பிறந்த நாள் வருது, இன்னும் நாள் இல்லை. செவரு விளம்பரம், கொடியேற்றுறது, சொந்த வீட்டுக்கு அண்ணன் ஏற்றுன மாதிரியா கொடியேற்றுங்க. அதே மாதிரியா அந்த மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாதம் கடலூரில் மாநாடு, அதுக்கும் செவரு விளம்பரம் சேர்த்து எழுதுங்க. எல்லா கிட்டேருந்து இந்த ஒன்றிய செயலர் ஒரே துணையாக இருந்து சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம பூத்தை போட முடியும். நாலு கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் குடும்பத்தையும் பாருங்கள், கட்சியும் பாருங்கள். வாரத்தில் அஞ்சு நாள் வேலைக்கு ஆறு நாள் வேலைக்கு போங்க. ஒரு நாள் அவர் சொல்கிற பேச்சு கேட்டு தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்கிறோம், ஒன்றிய செயலாளர் கூட பேரன்படி அணியெல்லாம் சேர்ந்து அந்த வேலை செஞ்சால் தான் செய்ய முடியும். அதனால் எல்லாம் ஒத்துழைச்சி அந்த பாயிண்ட்டு கொடுத்துருக்குறோம் அவருக்கு. முதல் முதல்ல ஆரம்பத்தில் மூணு மணிக்கு பாயிண்ட் அண்ணி வராங்க. மகளிர் அணி மொத்த நிர்வாகி உங்கள் ஸ்ட்ரென்த்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உங்களுக்கு தான் கொடுத்துருக்குறோம். அதனால் கிட்ட இந்த சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை பண்ணி கொடுக்குமாறும், அதே மாதிரியா இது நம்ம மண்டலத்தை பொறுப்பாளராக மாநில பொருளாளர் எல் கே சுதீஷ் அண்ணன் போடுறாங்க. அவர் தான் பொருளாளர், மண்டல பொறுப்பாளர் நம்ம இதுக்கு. அதுக்கடுத்தது துணை பொருளாளர் கு நல்லதம்பி எக்ஸ் எம்எல்ஏ, அதுக்கடுத்து காளிதாஸ் அண்ணன். அதே மாதிரியா உங்களுக்கு பொறுப்பாளர் எலெக்ஷனர் ராஜேந்திரன் தான் பொருளாளர் பொறுப்பாளர் இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு. பொன்னியர் தொகுதி குமாரசாமி சிங்காரண்ண மாதவர தொகுதிக்கு. அதனால் எல்லா கிட்ட இருந்து உங்கள் தொகுதி தான் மூணு தொகுதி பொறுப்பாளர் மீட்டிங் வந்துருக்கிறாங்க, வேறு யாருக்குமே வந்ததில்லை. இது சுதாகர் அது உங்கள் ஒன்றியத்துக்கு லக்கு, கிட்டேருந்து எல்லாம் செஞ்சு கொடுங்க. அதே மாதிரியா உறுப்பினர் சேர்க்கை சேருங்க. அதனால் யார் சொன்னாலும் அந்த ஒரு நாள் சுதாகர் எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டது நம்ம கை காசு தான். யாரும் வந்து டொனேஷன் வாங்கி நிர்வாகம் பார்க்கணும். உழைப்பு கேப்டன் நம்மளா கூட தான் கேப்டன் வாழ்கிறாரு. அந்த தெய்வத்துக்காக இந்த முறை நம்ம கும்மிடிப்பூண்டி சீட்டு நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும் தான் ஜெயிக்கிறோம். அதை முடிவு வச்சுக்க கூட்டணி நம்ம தான், எந்த மாற்றம் இல்லை. அதே மாதிரியா வருங்கால சூப்பர் ஸ்டாரும் சண்முக பாண்டி தான். நடிகருக்கு யாரும் தெளிவான ஆள் இல்லை. தம்பியா நான் உங்க நாலாவது படம் வருது கும்பசீன்ட்டு, அடுத்து அஞ்சு படம் புக்கிங் இருக்குது. அடுத்த வருங்கால தமிழ்நாட்டில் தலையத்தை மாற்றக்கூடிய சக்தி யாருன்னா கேப்டன் பையனுக்கு தான் இருக்குது. நம்மளும் நல்லா இருக்கணும்னா அவங்களாம் அருமாறு பட்டம் தான் நல்லா இருக்க முடியும். இந்த கிட்டந்து ஒத்துழைச்சு இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு அரும்பாடுபடுங்க கேட்டு விடைபெற நன்றி, வணக்கம்.